மானாமதுரை எனும் ஊரில் கந்தன் என்ற மிகப்பெரிய கஞ்சன் ஒருவன் வாழ்ந்து வருகிறான். சகல வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்ற இவன் பணத்தை சேர்ப்பதிலேயே குறியாக இருந்தான். யார் வீட்டில் என்ன விசேஷம் என்றாலும் சரியாக சாப்பிடும் நேரத்திற்கு அந்த வீட்டிற்கு சென்று விடுவான். தனது வீட்டில் சமையல் செய்யவே கூடாது என்று கந்தன் அடிக்கடி மனைவியை திட்டிக் கொண்டே இருப்பான். ஆனால் கந்தனின் மனைவியோ கணவர் பேச்சை தட்டாத புண்ணியவதியாக வாழ்ந்து வந்தாள். கணவருக்கு தெரியாமல் தன்னால் முடிந்த உதவிகளை தன்னை சுற்றி இருக்கும் மக்களுக்கு அவள் சிறப்பாகவே செய்து வந்தாள். இந்த சூழலில் கந்தன் ஒரு நாள் காலையில் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது, கத்தரிக்காய் பொரியல் சுவையாக இருக்கிறது, ஆகவே அதை எடுத்து ஓரமாக வை, இரவு சாப்பாட்டுக்கும் நான் அதை சாப்பிடுகிறேன் என்று தனது மனைவியிடம் சொல்கிறான். அந்த சமயத்தில் வீட்டுக்கு வெளியே நின்று யாரோ சிரிப்பது போன்ற சத்தம் கந்தனின் மனைவிக்கு கேட்கிறது. உடனே அவள் வீட்டுக்கு வெளியில் இருந்து சிரிப்பது யார் என்று தெரிந்து கொள்வதற்காக வீட்டை விட்டு வெளியே வருகிறாள். அப்போது கந்தனுடைய வீட்டு வாசலில் சித்திரகுப்தன் நிற்பதை பார்த்து கந்தனுடைய மனைவி அதிர்ச்சி அடைகிறாள். உடனே ஓடோடி சென்ற அவள் சித்திரகுப்தனின் காலில் விழுந்து வணங்கிவிட்டு, யமதர்மராஜனின் அரசவையில் இருக்க வேண்டிய தாங்கள் எனது வீட்டின் வாசலில் நின்று கொண்டு சிரிப்பதற்கு என்ன காரணம் சுவாமி என்று கேட்கிறாள். அப்போது சித்திரகுப்தன் கந்தனின் மனைவியை பார்த்து, மகளே, இன்று இரவு உனது கணவன் ஒரு வாய் சாப்பாட்டை எடுத்து வாயில் வைக்கும் போதே அந்த சாப்பாடு தொண்டையில் சிக்கி இறந்து விடுவான். அது தெரியாமல் உன்னிடம் கத்தரிக்காய் பொரியலை அவன் எடுத்து வைக்க சொல்கிறானே என்று நினைத்து நான் சிரித்து விட்டேன் என்று சொல்கிறார். சித்திரகுப்தன் சொன்னதை கேட்டு கந்தனின் மனைவி அதிர்ச்சியில் உறைந்து போகிறாள். உடனே அவள் சித்திரகுப்தனை பார்த்து, சுவாமி, அமங்கலியாக வாழக்கூடிய வாழ்க்கையை எனக்கு கொடுத்து விடாதீர்கள், சுமங்கலியாகவே வாழ்ந்து மறையக்கூடிய வரத்தை எனக்கு தந்தருளுங்கள் என்று சொல்லி சித்திரகுப்தன் காலில் விழுந்து கதறி அழுகிறாள். உடனே சித்திரகுப்தன் கந்தனுடைய மனைவியை பார்த்து, மகளே, இந்த உலகில் பிறந்த நாள் முதல் இதுவரையிலும் உனது கணவன் ஒரு புண்ணியம் கூட செய்தது இல்லை. புண்ணியங்களே செய்யாத ஒருவன் பூமிக்கு பாரமாக வாழ்வதை யமதர்மராஜன் பொறுத்து கொள்ளவே மாட்டார். ஆகவேதான் அவனது உயிரை உடனே எடுத்து வர சொல்லி எனக்கு ஆணையிட்டுள்ளார். அவரது ஆணையை நிறைவேற்ற வேண்டியது எனது கடமை, என்னை தடுக்காதே என்று சொல்கிறார். ஆனாலும் கந்தனுடைய மனைவி சித்திரகுப்தனின் கால்களை பிடித்தபடியே, சுவாமி, எனது கணவர் உயிரை காப்பாற்ற ஏதாவது வழி இருந்தால் தயவு செய்து சொல்லுங்கள் என்று கண்ணீர் வடிக்கிறாள். அவள் கண்ணீர் விட்டதை பார்த்து மனம் இறங்கிய சித்திரகுப்தன், மகளே, உனது கணவன் உயிரை எடுத்துக்கொண்டு நான் நேராக யமலோகத்திற்கு செல்ல மாட்டேன். உனக்காக நான் இரண்டு மணி நேரம் தாமதமாகவே யமலோகத்திற்கு செல்வேன். அந்த இரண்டு மணி நேரத்தில் உனது கணவன் ஏதாவது ஒரு புண்ணியத்தை செய்திருக்கும் தகவல் எனக்கு தெரிய வந்தாலும் அவனது உயிரை மீண்டும் அவனது உடலில் நான் சேர்த்து விடுவேன். அப்படி இல்லை என்றால் அடுத்த பிறவியிலும் நீங்கள் கணவன் மனைவியாகவே பிறக்க வேண்டும் என்று நான் யமதர்மராஜனிடம் கோரிக்கை வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சித்திரகுப்தன் அங்கிருந்து சென்று விடுகிறான்.
சித்திரகுப்தன் சென்ற அடுத்த நொடியே புண்ணியவதியான கந்தனின் மனைவி அந்த ஊரில் இருக்கும் சிவாலயத்திற்கு ஓடுகிறாள். எனது கணவர் செய்த ஏதாவது ஒரு புண்ணியத்தை சித்திரகுப்தனுக்கு தெரியப்படுத்துங்கள் எம்பெருமானே என்று அந்த கோவிலில் இருக்கும் சிவபெருமான் முன்னால் விழுந்து அழுகிறாள். இந்த சூழலில் வீட்டில் தனியாக இருக்கும் கந்தன் சரியாக இரவு பத்து மணிக்கு இரவு சாப்பாட்டை சாப்பிட ஆரம்பிக்கிறான். முதல் வாய் சாப்பாட்டை வாயில் வைத்த அடுத்த நொடியே சாப்பாடு அவனது தொண்டையில் சிக்கி அவனது உயிர் பிரிந்து விடுகிறது. பிரிந்த அவனது உயிரை எடுத்துக்கொண்டு சித்திரகுப்தன் அவனது மனைவிக்கு வாக்கு கொடுத்தபடியே விண்ணுலகத்தில் சுற்ற ஆரம்பிக்கிறான். இந்த சமயத்தில் கந்தனுடைய மனைவியின் வேண்டுதல் சிவபெருமானின் காதுகளை எட்டுகிறது. உடனே சிவபெருமான் நாரத பெருமானை அழைத்து, நாரதரே, பதிவிரதையான பெண்ணொருத்தி தனது கணவனின் உயிரை காப்பாற்றுவதற்காக எனது கோவிலே தஞ்சம் என்று கிடக்கிறாள். மிக பெரிய கஞ்சனான அவளது கணவன் செய்த ஏதாவது ஒரு புண்ணியத்தை கண்டுபிடித்து விட்டாலே அவனது உயிரை நாம் மீட்டு விடலாம். ஆகையால் தாங்கள் உடனடியாக பூலோகத்திற்கு சென்று கந்தன் ஏதாவது புண்ணியங்களை செய்திருக்கிறானா என்று பார்த்து வாருங்கள் என்று ஆணையிடுகிறார். இறைவனின் ஆணையை ஏற்றுக்கொண்ட நாரதர் உடனடியாக பூலோகத்திற்கு வருகிறார். கந்தன் ஏதாவது புண்ணியங்களை செய்திருக்கிறானா என்று தெரிந்து கொள்வதற்காக நாரதர் பூலோகம் முழுக்க சுற்றுகிறார். ஆனால் நீண்ட நேரமாக சுற்றியும் கந்தன் எந்த புண்ணியத்தையும் செய்யவில்லை என்பதால் நாரதரால் அவன் செய்த புண்ணியங்களை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இதனால் சோர்ந்து போன நாரதர் ஆற்றின் கரையில் இருக்கும் ஒரு அரச மரத்தின் அடியில் ஒதுங்கி சற்று இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். அப்போது அந்த அரச மரம் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருப்பதை நாரத பெருமான் கவனித்து விடுகிறார். உடனே அந்த மரத்தை பார்த்து, மரமே, எதற்காக நீ அழுது கொண்டிருக்கிறாய் என்று நாரத பெருமான் கேட்கிறார். அப்போது அந்த அரச மரம் நாரதரை பார்த்து, நாரத பெருமானே, இந்த ஊரில் கந்தன் என்ற மிகப்பெரிய கஞ்சன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். சற்று முன்னதாக அவன் திடீரென மரணமடைந்து விட்டான். அவன் இந்த உலகத்தில் யாருக்கும் எந்த புண்ணியத்தையும் செய்யவில்லை என்பதால் நாட்டு மக்களுக்கு அவனது மரணத்தால் எந்த கவலையும் ஏற்படவில்லை. ஆனால் சிறிய செடியாக இருந்த நான் இன்று மரமாக வளர்ந்து நிற்பதற்கு அவனே முக்கியமான காரணம். அவன் மட்டும் வழியில் கிடந்த முல்லை தூக்கி என் மீது போடாமல் போயிருந்தால் ஆடு கடித்து நான் சிறு செடியாக இருக்கும் போதே அழிந்து போயிருப்பேன். என்னை அழிய விடாமல் பாதுகாக்க முட்களை தூக்கி எறிந்த அந்த நல்லவன் இறந்து விட்டானே என்று நினைத்து நான் கண்ணீர் வடிக்கிறேன் என்று சொல்கிறது. அரச மரம் சொன்னதை கேட்ட நாரதர் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறார். உடனே அந்த அரச மரத்தை தன்னுடன் அழைத்துச் சென்று சித்திரகுப்தனை சந்திக்கிறார். சித்திரகுப்தனை சந்தித்த அரச மரம் கந்தன் தனக்கு செய்த உதவிகளை சித்திரகுப்தனிடம் விளக்கமாக சொல்கிறது. இதை கேட்ட சித்திரகுப்தன் கந்தனின் மனைவிக்கு வாக்கு கொடுத்தபடியே கந்தனுடைய உயிரை யமலோகத்திற்கு கொண்டு செல்லாமல் மீண்டும் அவனுடைய உடலில் சேர்த்து விடுகிறான். உயிர் பெற்று எழுந்த கந்தன் நடந்த அத்தனை விஷயங்களும் கனவாக இருக்குமோ என்று நினைத்து அதிர்ச்சி அடைகிறான். அன்று முதல் தனது கஞ்சத்தனத்தை மறந்துவிட்டு தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு கந்தன் நிறைய உதவிகளை செய்ய ஆரம்பிக்கிறான்.